அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் ஜோதிடத்தில் எத்தனையோ சொல்லாத ரகசியங்கள் இருக்கிறது. அந்த சொல்லாத ரகசியங்களை கொஞ்சம் சொல்லி உங்களுக்கு இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தால் நீங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிவாரணத்திற்கு தான் இந்த மாதிரி டாபிக் எல்லாம் பேசுறது, சும்மா கிடையாது. அதாவது வளர்ச்சியை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இருந்தும் அனுபவிக்க முடியாத யோகசாலிகள் இருக்காங்க. அதுல 3 கிரகம் வரும். அந்த 3 கிரகம் எந்த எந்த இடத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விதி இருக்கிறது. அந்த 3 கிரகங்களும் எந்த இடத்துல இருக்கக்கூடாது இப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. அந்த கிரகங்கள் சூரியன், குரு, செவ்வாய். இந்த 3 ராஜ கிரகம் தான். அதுல எந்த வித மாற்றமும் சொல்ல முடியாது. சூரியன் ராஜகிரகம், செவ்வாய் ராஜகிரகம், குரு ராஜகிரகம். அப்ப லக்கணத்திற்கு, ஒரு மனிதனுடைய லக்கணத்திற்கு 4, 8, 12 சூரியன் இருக்கக்கூடாது. இது மகா பெரிய குற்றம். இந்த மகா பெரிய குற்றம் என்ன செய்யும் அப்படின்னா, இந்த குழந்தைகள் இப்படி இருந்தாலோ, அல்லது நம்மளுடைய ஜாதகத்தில் 4, 8, 12 சூரியன் இப்படி இருந்தாலோ குழந்தைகளால் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ட்டான். 4ல சூரியன் இருக்கிறவனுக்கு ஒரு குழந்தை 4ல சூரியன் இருந்தால் தகப்பனுக்கு பிரச்சனை கொடுக்கவில்லை என்று சொன்னால் இவனுக்கு பிறக்க போற பிள்ளை பிரச்சனைக்குரியது. அப்ப லக்கணத்திற்கு 4, 8, 12 சூரியன் இருக்கக்கூடாது, குற்றம். அப்ப சூரியன் புத்திரர் பிரச்சனையை உருவாக்குவான். அப்பனுக்கு பிள்ளை பிரச்சனையா, பிள்ளைக்கு அப்ப பிரச்சனை, இது பிரச்சனை தானே. அப்ப 4, 8, 12 சூரியன் மறைவுற்றவர்கள் புத்திரர் பிரச்சனையை சந்திப்பார்கள். உண்மையானா 100% உண்மை. அதுல அந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப இவர்கள் என்ன சொன்னா, இந்த 4, 8, 12 சூரியன் இருக்க பிறந்தவர்கள் ஒண்ணு பிள்ளையாக இருந்தால் தகப்பனுக்கு பிரச்சனையை கொடுக்கும், தகப்பனாக இருந்தால் பிள்ளை இவனுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது என்ன சொல்றான்னா எங்காவது எங்காவது இல்லை, மாதா மாதம் மாதா மாதம் சூரிய கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு விளக்கு போடுவதற்கு ஒரு சிவன் கோயிலை வந்து நீங்கள் வந்து தத்தெடுத்துக்கிடணும். உங்க ஊர்ல இருக்கிற கோவில் சிவன் கோயிலுக்கு எண்ணெய் வந்து என்ன சொல்றான்னா வந்து 5 லிட்டர் 5 லிட்டர் வாங்கி கொடுத்துடணும். எண்ணெய் 5 லிட்டர் 5 லிட்டர் வாங்கி கொடுத்துடணும். அது எப்ப அந்த கேனு தீருதோ திரும்ப வாங்கி கொடுத்துடணும். இது செய்ய முடியுமான்னா செய்ய முடியும். சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. செய்ய முடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. மனிதன் நினைத்தால், நீங்கள் இறைவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அந்த காசு வந்துடும். நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கணும். அப்ப யாருக்கு 4, 8, 12 சூரியன் இருந்தால் ஒன்று தகப்பனுக்கு பிள்ளை பிரச்சனை அல்லது பிள்ளையால் தகப்பனுக்கு பிரச்சனை என்பது வரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். பரீட்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இதனுடைய உண்மைக்கு நிலைமை கண்டிப்பாக தெரியும். அதனால நீங்க என்ன செய்யுங்க, இப்பயே இருந்ததுன்னா 4ல சூரியன் இருக்கான், 8ல சூரியன் இருக்கான், 12ல சூரியன் இருக்கான்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா சிவபெருமான் கோவிலுக்கு, சிவன் கோயிலுக்கு எண்ணெய் தானம் பண்ணிடணும். பண்ண பண்ண அங்கு விளக்கு போட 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 அந்த கர்மாக்கள் வந்து குறைந்து ஒண்ணு பிள்ளை இல்லாம போயிடும், பிள்ளை இல்லாம போயிடும். பிள்ளைக்காக வந்து என்ன சொல்லணும், நம்ம வந்து தெரு தெருவா அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை, இல்லை இந்த ஐவியோ என்னமோ சொல்றாங்கன்னா அந்த மாதிரி போக வேண்டிய சூழ்நிலையில வந்துடும். அது வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் 4ஆம் இடத்தில் சூரியன் இருக்க பிறந்தவருடைய வீட்டில் குழந்தைகள் இருந்தாலும் தகப்பன் இருந்தாலும் அந்த ஊரில் இருக்கின்ற சிவன் கோயிலுக்கு எண்ணெய் தானம் பண்ணிட்டாங்க. இல்ல போகும்போதெல்லாம் 1/2 லிட்டர் எண்ணெய் வாங்கி போட்டு வந்துருக்கு. எப்ப கோயிலுக்கு போவீங்களோ அப்போ ஒரு 1/2 லிட்டரு நல்லெண்ணெய் வாங்கிட்டு போயிட்டு போட்டு வந்துருங்க. இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் வாங்கி போட்டு வந்துருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அதாவது வந்து 5 லிட்டர் மாதம் சார் என்ன சார், நீ கோயிலுக்கு எப்போ போகிற? வாரத்தில் ஒரு நாள் போவியா, 2 நாள் போவியா, 1/2 லிட்டர் எண்ணெய் வாங்கி போட்டு வந்துரு. கண்டிப்பாக உன்னுடைய கர்மா குறையும். அப்ப என்ன காரணம் சொல்லியிருக்கான்னா, தந்தைக்கு பொருள் இல்லைன்ட்டான். 4ல சூரியன் இருக்க பிறந்தவனுடைய தந்தைக்கு வந்து பொருள் கிடையாது. அவன் பொருளை தேடி நாயாக அலைவான். 4ல சூரியன் இருக்க பிறந்தவனும் 8ல சூரியன் இருக்க பிறந்தவனுக்கு 12ஆம் இடத்தில் இருக்க ஒரு குழந்தை பிறந்து விட்டதுன்னு அவனுடைய தந்தை பொருளாதாரத்தில் வந்து அடிக்கடி அடிக்கடி என்ன சொல்றான்னா கஷ்டப்படுகிறானான்னு கேளுங்க, கஷ்டப்பட்டாரா அப்படின்னு கேளுங்க, கஷ்டப்படுவான்.
அப்ப இதற்கு தீர்வு வேணும் இல்லையா? தீர்வு வேணும்ல, கண்டிப்பா தீர்வு வேணும்ல. அந்த தீர்வு என்பது சிவன் கோயிலுக்கு எண்ணெய் தானம் பண்ணுவது தான். இதை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப எப்பயுமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த சூரியன் இந்த மாதிரி இருந்தால் என்ன சொன்னான்னா அந்த பொருள்ல வந்து பொருள் இல்லை, சாரி பொருள்ல இல்லை, மோட்சம் கிடையாது. 4 8 12, 4 8 12 சூரியன் இருக்க பிறந்தவர்களுக்கு தந்தைக்கு மோட்சம் கிடையாது அப்படின்ட்டோம். மோட்சம் கிடையாது. அப்ப அப்படி விட முடியாது இல்லையா? அப்படி இருக்கு நம்ம தெரிஞ்சே அப்படி விட முடியாது இல்லையா? அப்ப என்ன செய்யணும்னா சிவன் கோயிலுக்கு எண்ணெய் தானம் பண்ணுவதனால் அந்த தந்தை வந்து நிவர்த்தி ஆவார். ஏன்னா அதற்கு மோட்சத்தை, அந்த மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா வரும். ஏன்னா நீங்கள் 4 8 12 சூரியன் இருக்க பிறந்தவர்களோ அல்ல சூரியன் வந்து உங்களுடைய ஜாதகத்திலே அப்படி இருந்தால் அதனால் என்ன கஷ்டப்பட்டீர்கள் என்பதை நீங்கள் இப்ப நான் சொன்ன பிறகு தெரிஞ்சுக்கிடுவீங்க. அப்படி இருந்தது என்று சொன்னால் உங்க காலத்தில் இது சரி பண்ண முடியும். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து சிவன் கோயிலுக்கு ஒரு அரை லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுத்துருங்க, முடிஞ்சு வச்சு. கண்டிப்பாக அந்த எண்ணெயால் கர்மா குறையும். அதற்கடுத்து எந்த ஒரு ஜாதகத்திலும் லக்கணத்துக்கு 2 6 10 குரு இருக்கக்கூடாது. அது பெரிய குற்றம். லக்கணத்துக்கு 2 6 10 குரு இருக்கக்கூடாது, குற்றம். பொருள் இருக்கும், குழந்தை அனுபவிக்க இருக்காது. என்னுடைய நண்பர் ஒருவருக்கு என்ன சொன்னான்னா பத்தாம் இடத்தில் குரு, அந்த 10ஆம் இடத்தில் குரு இருந்து இருக்குது, அவர் குழந்தை இல்லை. இது என் கண் முன்னால் நடந்த விஷயம். அப்ப 2 6 10 குரு இருக்க கூடாது, அது குற்றம். ஆனால் பொருள் இருக்கும், குழந்தை அனுபவிக்க இருக்காது. இது ஒரு சூத்திரம் தான். இது முன்னோர்கள் சொல்லி வைத்த சூத்திரம், நம்மளா எடுத்துக்கூடி சொல்ல முடியாது. ஏன்னா வந்து என்ன சொன்னாங்க, எல்லாருமே ஜாதகத்தை கண் குத்தி பாம்பு கணக்கா பார்த்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஓரளவு பிறவி ஞானத்தோட தான் பிறந்திருக்கீங்க. யாரும் வந்து குறைவாகலாம் பிறக்கையில, ஆனா நிறைய தேடிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் நிறைய அறிவு இருக்குது, ஆனா குறைவாக இருக்குதுன்னு நினைச்சு தேடிட்டு இருக்கீங்க. எதையுமே நீங்க உங்களை நீங்கள் சமாதானப்படுத்திக் கொள்வதற்கு உங்களுக்கு யாரும் ஆள் இல்லை. ரெண்டாவது வந்து உங்களால சமாதானம் ஆக முடியல, அதனால தேடிட்டே இருக்கீங்க. அதற்கடுத்து 2 6 10 குரு இருக்கக்கூடாது, குற்றம். அப்ப சூரியனுக்கு மோட்சம் கிடையாது 4 8 12 இருந்தால். குருவுக்கு வந்து என்ன சொன்னா அர்த்தம் என்று சொன்னால் பொருள்னு அர்த்தம், பொருள் இல்லை. அப்ப அனுபவிக்க குழந்தை இருக்காது, சொத்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டான். அதற்கடுத்து லக்கணத்திற்கு 3 7 11 செவ்வாய் இருக்கக்கூடாது, காமம் இல்லைன்ட்டான்.
லக்கணத்திற்கு 3, 7, 11 வந்து என்ன சொன்ன செவ்வாய் இருந்தால் அது காம தோஷம் உடைய இடம், காம தோஷம் உடையது. அப்ப காம தோஷம் உடையது அப்படின்னு காமத்துக்கு தோஷம். யாருக்கு லக்கணத்துக்கு 3, 7, 11 செவ்வாய் இருந்தாலும் உங்களுடைய இன்டீரியர் லைஃப் என்று சொல்லக்கூடிய அந்த இல்லற சுகத்தில் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். பாருங்க, இது என்ன சொன்னா ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள விதிகளை நம்ம சொல்றோம், அதுக்கு ரெமடியும் சொல்றோம். பட்டு எல்லாரும் என்ன சொன்னான்னா வந்து ஒரு உதாரணத்தை சொல்றோம். அந்த உதாரணத்தை நீங்கள் அனுபவித்து பார்த்தா தானே வந்து தெரியாது. சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்ப லக்கணத்திற்கு 3, 7, 3, 7, 11 செவ்வாய் இருக்கக்கூடாது. அது வந்து என்ன சொன்னான்னா வந்து காமம் இல்லை அப்படின்ட்டான். காமம் இல்லை, காமத்தில் தோஷம் அப்படின்ட்டான். அப்ப காமத்தில் தோஷம் என்பது இப்ப யாரை இவருக்கு யாரை போய் பிடிக்கிறது? அப்ப 2, 6, 10 வந்து குரு இருக்கக்கூடாது குற்றம் அப்படின்னு சொன்னா அதுக்கு ரெமெடி சொல்லலையோ? அப்ப என்ன சொன்னான்னா சித்தர் வழிபாடுகள் பண்ண, சித்தர் வழிபாடு பண்ணணும், ப்ராப்பரா பண்ணணும். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா குழந்தை செல்வம் கிடைக்கும். குழந்தை இருக்கலாம், சில நேரங்களில் குழந்தை இருக்கலாம். குழந்தை இருந்தாலும் அது பிரச்சனைக்குரியதாக இருக்கலாம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? சித்தர் வழிபாடுகள் பண்ணிட்டோம்னா வழிபாடு பண்ண பண்ண அந்த ஒரு பெர்ஃபெக்டா கரெக்டா ஒரு நட்சத்திரத்துல அந்த கோயிலுக்கு ரெகுலரா போயிட்டே இருக்கணும். இந்த இன்னைக்கு ஒரு நாள் போனேன், நாளைக்கு ஒரு நாள் போனேன். இப்ப நான்லாம் வந்து பூச நட்சத்திரத்துக்கு கரெக்டா போய் அட்டன் பண்ணிடுவேன். என்ன வேலை கிடந்தாலும் சேர்த்தான். அப்ப அதனால் வந்து ஒரு பலாபலன் நம்ம கண்ணு முன்னாலே தெரிகிறது. அதே மாதிரி அந்த 2, 6, 10 குரு இருக்க பிறந்தவர்கள் ஜீவசமாதி வழிபாடும் சித்தர் வழிபாடும் பண்ணுங்கள். ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல கரெக்டா போங்க. குருவுடைய நட்சத்திரத்திலே போங்களேன். புனர்பூசமோ விசாகமோ பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து அந்த வளர்விரையில போங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய அந்த பொருள் குற்றம் அடிபட்டு போகும். குழந்தை வந்து நம்ம சொத்தை அனுபவிக்க முடியாது என்று சொல்லக்கூடிய தோஷம் வந்து கண்டிப்பாக போகும். பரிச்சித்து பாருங்கள். அதற்கடுத்து லக்கணத்திற்கு 3, 7, 11 செவ்வாய் இருக்கக்கூடாது. அது காமம் சார்ந்த பிரச்சனையை கண்டு வந்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்றான். காமம் இல்லை என்று சொன்னா காமம் இல்லை அப்படிங்க. அவ ஏதோ ஒரு விதத்தில் இந்த மனிதன் பாதிக்கப்படுவான் என்று சாஸ்திரம் சொல்லுகின்ற காரணத்தினால நீங்க என்ன செய்யணும்? கண்டிப்பா எங்க போகணும்? போயிடணும். போய் நான் சாட்சாத் முருகப்பெருமான் தான். இதற்கு தீர்வு யார்? முருகப்பெருமான். மாதத்தில் வளர்பிறை செவ்வாய், தேய்பிறை செவ்வாய் முருகப்பெருமான் கோயிலில் போய் செவ்வரளி மாலை. செவ்வரளி மாலை யாருக்கு? முருகப்பெருமானுக்கு. வள்ளிக்கு தெய்வானைக்கு மல்லிகைப்பூ மாலை. சிம்பிளா வாங்குங்க. வாங்கிட்டு ஒரு 100 கிராம் குங்குமம், 100 கிராம் குங்குமம் வாங்கி கொடுங்க. 2 நெய் தீபம் போட்டு ஒரு 24 நிமிஷம் கோயிலில் சம்மணம் போட்டு உட்காந்துருங்க. ஏன்னா 3 7 3 7 11 செவ்வாய் இருக்கக்கூடாது, இருந்தால் அது காமத்தால் பிரச்சனை வரும் என்று சாஸ்திரம் சொல்கின்றதுனால இவ்வளவு விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்கு. நிறைய நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்குது. அப்ப அந்த நுணுக்கமான விஷயங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த ஒரு சின்ன வரியில ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் எல்லா மக்களும் புரியாது, எடுத்து சொல்லணும். 4 8 12 ஏன் சூரியன் இருக்கக்கூடாது? தந்தைக்கு மோட்சம் இல்லை, நிம்மதி இல்லைன்னு அர்த்தம். மோட்சம் இல்லைன்னு என்ன அர்த்தம்? நிம்மதி இல்லை. மோட்சம்னா நிம்மதின்னு அர்த்தம், நிம்மதி இல்லை. அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா 2 6 10 குரு இருந்தால் அது வந்து என்ன சொல்றான்னா பொருள் இருக்கும், ஆனால் அனுபவிக்க குழந்தை இருக்காது அப்படிங்கிற ஒரு சூத்திரத்தை சொல்லிட்டான். அதுக்கடுத்து 3 7 11 செவ்வாய் இருக்க அது காமத்தால் பிரச்சனை, காமத்திற்கு குற்றம் அப்ப சூரியனுக்கு மோட்சம் கிடையாது,
அப்படின்னு சொல்லிட்டான். அர்த்தம் இல்லை,
செவ்வாய்க்கு வந்து காமம் இல்லை இந்தந்த இடங்களில் இருந்தால். இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள அற்புதமான ரகசியங்கள். பரிச்சித்து பாருங்கள். ஏன்னா மூணும் இந்த மாதிரி யாருக்கு இருந்தாலும் ரொம்ப நம்ம இறைவனை தான் பிடிக்க முடியும். உங்க ஊர்ல இருக்கிற கோயிலே நீங்க வந்து என்ன சொன்னா உங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி உங்க ஊர்ல இருக்கிற கோயிலுக்கு தான் உண்டு. நீங்க எந்த ஊருக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கிறதெல்லாம் வேஸ்ட். உங்க ஊர்ல இருக்கிற கோயில், உங்க ஊர்ல இருக்கிற கோயில் வந்து உங்களால் பலன் அடையணும், உங்களுக்கு அது பலன் கிடைக்கும். கண்டிப்பாக பரிசித்து பாருங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய் பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.